Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது thirukkai meen kulambu தான். இந்த மீன் குழம்பை நம்ம கோழிக்கறி சுவையிலே செய்ய போகிறோம். 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். இந்த எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி விட்டுக்கலாம். அந்த எண்ணெயில் கருவேப்பிலையோட மணம் இறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் ஒரு 15 எடுத்துருக்கிறேன், அதையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். சீக்கிரத்தில் வெங்காயமும் வதங்கிரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கறி குழம்புக்கு தாளிக்கிற மாதிரியே மணம் கொடுக்க ஆரம்பிச்சிரும். 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு தக்காளி. இந்த குழம்புல புளி எதுவுமே ஊற்ற போகிறதில்ல, தக்காளி மட்டும்தான் புளிப்பு. அதையும் சேர்த்து தக்காளி நல்லா வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கின பிறகு இது கூட நம்ம மசாலாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லியும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலா எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம பரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட ஒரு முருங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். முருங்கைக்காய் இந்த மீன் குழம்புக்கு ஆட் பண்ணும்போது டேஸ்ட் அதிகமாகவே இருக்கும். திருக்க மீன் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் துண்டு துண்டாக. இந்த திருக்க மீன் மேல் பகுதியில் கொஞ்சம் மணல் ஒட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சொர சொரன்னு இருக்கிறதுனால அந்த பகுதியை நல்லா நம்ம தேய்ச்சி கழுவிட்னா மணல் எல்லாமே போயிடும். மீனை நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மீனில் முள் எதுவுமே அதிகமாக இருக்காது. இந்த மீன் நமக்கு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். கிடைச்சா கட்டாயம் நம்ம வாங்கி சாப்பிட்ணும். பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு மீன் திருக்க மீன் தான். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையும் நம்மளுக்கு உடல் முழுவதும் நிறைய சத்து கொடுக்குது. B1, B6 எல்லாமே இதில் அதிகமாக இருக்குது. கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. நினைவாற்றலையும் அதிகரிக்கக்கூடியது. வாரத்தில் ஒரு நாள் இந்த மீன் எடுத்துக்கிட்டனா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரித்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மீன். இந்த மீன் ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் எப்படி சாப்பிட்ணும் என்னன்னு கூட தெரியாது. சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப ருசிக்கு சாப்பிடுவீங்க. இது கூட தேங்காய் பாலும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு சிம்லே வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு குக் பண்ண விட்டுறலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மீனும் நல்லாவே வெந்துடும்.
இதில் மீனில் உள்ள பாலையை ஃபஸ்ட்டே போட்டோன்னா கரைஞ்சி போயிடும். பார்க்குறதுக்கு ஈரல் மாதிரியே இருக்கும். மீன் எல்லாம் நல்லா வெந்த பிறகு அந்த குழம்புக்கு மேல் பகுதியிலேயே அப்படியே அந்த பாலையோட துண்டுகளை போட்டுட்டு லைட்டாக குழம்பு மேலேயும் நம்ம படுற மாதிரி வச்சு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் அந்த பாலையை மட்டும் தனியாக எடுத்துட்டனாலே போதும். ஃபஸ்ட்லேயே போட்டுனா அது கரைஞ்சி போயிடும். குழம்பு நல்லாவே திக்காக வந்துருச்சு. இந்த பாலையில் சாப்பிடும் போது நல்லா சாஃப்டாக ஈரல் மாதிரி நமக்கு கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். பாலையில் இருக்கிற கருப்பை நம்ம எடுத்துடணும், இல்லைன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். பார்த்து அந்த பாலையும் நம்ம யூஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாலையை மட்டும் மேட்டாப்பில் எடுத்துட்டு குழம்ப நல்லா கிளறி விட்டுட்டு மீன் சாப்பிடும் போது உங்களுக்கே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மீனில் சின்ன சின்ன முள்ளுகள் எதுவுமே இருக்காது. மீனை சாப்பிட எடுத்து வைக்கும் போது அந்த மேல் பகுதியில் தோல் இருக்கும்.
இன்னும் சாப்பிட்டியா?
அதை நம்ம அப்படியே
ம்.
பொடி தோசை சாப்பிட்டியா?
உரிச்சோன்னா தனியாக கலண்டு வர்ற மாதிரி இருக்கும்.
ஆன் பண்ணிங்க, லைட்டு போட்டுட்டீங்களா?
அதுக்கு அடுத்தது மீன் துண்டுகள் நல்லா லேயர் லேயராக தெரியும்.
நைட்டில் போடவா?
அந்த மீன் துண்டுகளையும் நம்ம
தமிழ்.
ம்.
தனியாக
ம்.
பார்த்தா
எடுத்துட்டு நடு பகுதியில் மெல்லிச தட்டு மாதிரி தான் முள் இருக்கும். அந்த முள்ளை மட்டும் எடுத்துட்டனாலே போதும்.
எப்படி வந்து இருட்டுல?
செம டேஸ்டான ஹெல்த்தியான திருக்க மீன் ரெடி ஆயிடுச்சு.
ஆ?
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. முதுகு வலிக்கெலாம் ரொம்ப இந்த மீன் பயனுள்ளதாக இருக்கும்.
எல்லாம் முள்ள எடுத்து காமிங்க. போட.
ரெண்டு பக்கமே மீன் துண்டுகளை நம்ம உரித்து எடுத்த பிறகு லேயர் மாதிரி அந்த முள்ளுகள் மட்டும்தான் இருக்கும். அதை நம்ம அப்படியே எடுத்துடலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.